அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. இந்த முக்கியமான பதிவு அப்படிங்கும்போது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கு இல்லையா? நீங்கள் இங்கிலீஷ் டேட் ஆஃப் பர்த்தை எடுத்துக்கிடுங்க, தமிழெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகாது. ஏன்னா செட் ஆகாது அப்படின்னா எது புழக்கத்தில் இருக்கிறதோ அதுதான் நமக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் பேங்க்ல போய் கூட நம்ம தமிழில் கையெழுத்து போடுறது கிடையாது, இங்கிலீஷில் தான் அப்படி இழுத்து விடுறோம். அதுவே உங்களுக்கு பழகிருச்சு, நீங்கள் அந்த பழக்கத்தை வந்து நீங்கள் மாற்ற முடியாது. அப்போ நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்துக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்பது ஒரு பொக்கிஷம். ஏன்னா என்னடா டேட் ஆஃப் பர்த்தில் என்னையா பொக்கிஷம்? ஆமாம், உங்கள் டேட் ஆஃப் பர்த்தில் ஒரு பொக்கிஷம் இருக்குது, பொக்கிஷம் இருக்குது. ஆனால் இல்லாத பொக்கிஷத்தை எப்படி கொண்டு வர போறீங்க? அது தெரியும்ல. இல்லாத பொக்கிஷத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும். அந்த இல்லாத பொக்கிஷத்தில் தான் நீங்க திண்டாடிட்டு இருப்பீங்க. அப்ப அதிர்ஷ்ட சக்கரம்னு ஒண்ணு இருக்கு. அதிர்ஷ்ட சக்கரம் இது வேலை செய்யுமா? வேலை செய்யுமானா 100% வேலை செய்யும். அது எண்களால் ஆனதுதான், எண்களால் ஆனதுதான். அந்த எண்களால் ஆனது அப்படிங்கும்போது மொத்தம் 9 நம்பர்ஸ். 9 நம்பர்ஸ் என்ன சொல்றான்னா, அதாவது 9 கட்டம், ஒரு கட்டம் போடுங்க, ஒரு சதுரமோ சதுரம் போட்டுக்கிட்டு இருந்த சொன்னா அதுல இங்கிட்டு 2 கோடு, உள்ள 2 கோடு, இந்த அதுக்கடுத்து 2 குறுக்கு 9 கட்டம் வந்துருச்சு. இதுல அந்த நம்பர்களை எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிற இதை வந்து இன்னொரு விதத்தில் குபேர சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதிர்ஷ்ட சக்கரம்னு சொல்லுவாங்க. ஒரு 20 வருடத்திற்கு முன்னாடி, 20 வருடத்துக்கு முன்னாடி இருக்கும் இந்த அதிர்ஷ்ட சக்கரம் வந்து, அதாவது வந்து அறியாத விஷயங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஆனா அதோடைய உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது. அப்ப அதிர்ஷ்ட சக்கரம்னா என்ன, ஏன் அதிர்ஷ்ட சக்கரம் வந்து யூஸ் பண்ணணும், என்ன காரணத்துக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய டேட்டா பர்த்தில் சில நம்பர்கள் இருக்காது. உங்க டேட்டா பர்த்தில் சில நம்பர்கள் இருக்காது. அந்த நம்பர்களுடைய காரத்துவம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நம்பர்களுடைய காரத்துவம் இருக்கு அப்படின்னா அந்த காரத்துவம் நமக்கு கிடைக்காது. சார் ஜாதகம் இருக்குல்ல அப்படின்னா உண்மைதான், ஜாதகம் இருக்கு. ஜாதகத்துல அந்த காரகத்திற்குண்டான இப்ப ஒரு 3ஆம் நம்பர் அப்படின்னு சொன்னா வந்து நம்மளுடைய இந்த ஆதிபத்தியத்தின்படி குரு தான். 3ஆம் நம்பர் என்பது குரு. அந்த 3ஆம் நம்பருக்கு உண்டான குரு வந்து ஜாதகத்துல நல்லா இருந்துச்சுன்னா இந்த 3ஆம் நம்பர் இதுல இல்லைனாலும் பிரச்சனை இல்லை.
ஒரு 4ஆம் நம்பர் வந்து நம்மளுடைய பெர்த்து டேட்டில் வந்து வரல அப்படின்னு வைங்க. அப்படியே பார்த்தாலும் வந்து 2 டிஜிட் ப்ளஸ் 4 டிஜிட்டுக்கு மேலே போகாது. அப்போ 2 டிஜிட் வந்து டேட் ஆஃப் பர்த்தாக இருந்தாலும், மாதம் வந்து 2 டிஜிட்டாக இருந்தாலும் வருடம் வந்து 4 டிஜிட் தான். இப்போ வந்து 2025 அப்படிங்கிறது எத்தனை? 4 தானே. அப்போ 4 4 2 6 8 தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு நம்பர் விடுபட்டு இருக்கும். அப்போ நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, எந்த நம்பர் விடுபட்டு இருக்கிறதோ அந்த நம்பருக்கு உண்டான காரகங்களால் நீங்கள் பாதித்திருப்பீர்கள். காரகங்களால் கண்டிப்பாக பாதித்திருப்பீர்கள். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த அதிர்ஷ்ட சக்கரத்தோடைய வரிசையை சொல்றேன். முதல் வரிசையில 4 9 2. முதல் வரிசையில 4 9 2, ரெண்டாவது வரிசையில 3 5 7, நாலாவது வரிசையில வந்து 8 1 6. இவ்வளவுதான் இது அதிர்ஷ்ட சக்கரம். முதல் வரிசை 4 9 2, ரெண்டாவது வரிசை 3 5 7, நாலாவது வரிசை 8 1 6. இப்படி போட்டு வச்சுக்கிடு. இப்படி போட்டு வச்சு வந்து என்ன சொல்லலாம்னா, இதை எதுல போடணும் அப்படின்னா செப்பு தகட்டில் தான் போடணும். செப்பு தகடு தான் இமிடியட்டாக வேலை செய்யும். யார் வேணாலும் போட்டுக்கலாம், நீங்களே போட்டுக்கிடுங்க, நீங்களே போட்டுக்கிடுங்க. இது வந்து என்ன சொல்றேன்னா, இது ஏன் வந்து என்ன சொல்றேன், என்கிட்ட வா போன்னு எதுக்கு சொல்லிட்டு இருக்கணும்? உனக்கு திறமை இருந்தா சொல்லிட்டையா, ஜெயிச்சுக்கோ. நீ ஜெயிச்சாலும் எனக்கு ஒரு பங்கு அங்கிருந்து வரும். அது எப்படி வரும்னு தெரியாது. நீ கொடுக்கலன்னா இன்னொருத்தன் கொடுத்துட்டு போறான். இவ்வளவுதான். இதை போய் மறைச்சு வச்சு செஞ்சு அதை நான் சொல்றதில்ல. அதிர்ஷ்ட சக்கரம் என்பது முதல் கட்டத்தில் வந்து 4 9 2, ரெண்டாவது கட்டத்தில் 3 5 7, மூணாவது கட்டத்தில் 8 1 6. அப்ப இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, இது உங்களுடைய சின்ன பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்துக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவில் இந்த செப்பு தகட்டில் வந்து சின்ன சைஸான உங்க பாஸ்போர்ட் அளவுக்கு வந்து செப்பு தகடை கட் பண்ணுங்க. கட் பண்ணி வந்து என்ன சொல்றான்னா, அதற்கு பின்னாடி வந்து என்ன சொல்றான்னா, இந்த நம்பரை வந்து உள்ள பார்த்து வைக்கக்கூடாது, வெளியே பார்த்து வைக்கணும். வெளியே பார்த்து வச்சா தான் நீங்க எடுத்தாலும் அந்த நம்பர் 4 9 2 3 5 7 8 1 6 இருக்கும். இதை முடிஞ்ச வரைக்கும் பச்சை கலர்ல போடும். பச்சை கலர் வந்து ஈர்ப்பு சக்தி உடையது. இதா இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் உங்களுக்கு தெரியுதா தெரியலன்னு தெரியல, தெரியும். அப்ப இதுதான் வந்து இந்த அதிர்ஷ்ட சக்கரம்.
அப்ப இந்த மாதிரி வந்து நீங்க போட்டு உங்க டேபிள்லேயே வச்சுக்கலாம், உங்களுடைய பாக்கெட்ல வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து என்ன சொல்லணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான தேவைகள் அப்படின்னு வைங்களேன். ஏன்னா கொஞ்சம் கிளார் அடிக்குது, இருந்தாலும் வந்து என்ன சொல்றேன்னா நல்லா பார்த்துடும். இதுதான் அதிர்ஷ்ட சக்கரம். இதை நான் ஒரு 20 வருடத்திற்கு முன்னாடி என்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவில் போட்டு வச்சு பின்னாடி வந்து என்ன செஞ்சேன், பின்னாடி வந்து என்ன சொன்னேன்னா போட்டு நீட் பண்ணி லேமினேஷன் பண்ணி என்னுடைய பர்ஸில் வச்சேன். இதுதான் எனக்கு கொஞ்சம் மாற்றி தெரியலாம், மாற்றி தெரிஞ்சாலும் என்ன சொன்னால் நான் வழக்கமாக சொல்லிட்டேன், இருந்தாலும் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு இது புரிஞ்சிருவீங்க. மேக்ஸிமம் 99% எல்லாரும் அறிவு ஜீவிகள் தான், யாரும் மைனஸான ஆட்கள் கிடையாது, மைனஸான ஆட்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த முதல் கட்டத்தில் 492, 492, ரெண்டாவது கட்டத்தில் 357, நாலாவது கட்டத்தில் 816, இவ்வளோதான். இதில் வந்து என்ன சொன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த டேட் ஆஃப் பர்த் ஆக்சுவலாகவே ஆக்டிவேஷன் ஆகும். நீங்கள் 11ன்னு வந்துருச்சு சார், நான் என்ன செய்யணும், 11ன்னு 2 1 தான், அதை மாற்றலாம் முடியாது. அப்போ உங்கள்கிட்ட 1 இருக்கு, நீங்கள் 11 2 ஆக்கிக்கிடலாமா, நான் அதெல்லாம் ஆக்கலாம் முடியாது. ஒரு நம்பர் ஒரு நம்பர் தான், நம்ம கூட்டும் போது அதை சேர்த்து கூட்டிக்கிடுவோம். அப்ப இந்த அதிர்ஷ்ட எண் சக்கரத்தை நாம வந்து செப்பு தகட்டில் வந்து செப்பு தகட்டில் போட்டு நம்ம வந்து என்ன சொல்றோம்னா நம்ம படத்தை இந்த பக்கம் தெரியணும், அதுல அந்த பக்கம் தெரியணும். இப்படி திரும்பி பார்த்தா படம் இந்த பக்கம் இருக்கணும், இந்த பக்கத்துல பின்னாடி இருக்கணும். அப்ப இதுல என்ன நம்மகிட்ட என்ன இல்லையோ, என்ன டேட்டு, என்ன நம்பர்ஸ் இல்லையோ, அந்த நம்பர்ஸ் எல்லாம் ஆக்டிவேஷன் ஆகும். நம்பர்ஸ் வந்து 100% ஆக்டிவேஷன் ஆகும். ஏன்னா இது 20 வருஷமா என் பர்சில் இருக்கு, இன்னமும் இருக்குது. இன்னைக்கு தான் நான் வந்து என்ன சொன்னேன், இதை எடுத்து போட்டேன். இன்னைக்கு தான் எடுத்து வந்து என்ன சொன்னா பக்கத்துல வந்து அதுக்கு உண்டான இது இருக்குது. நீட்டா வந்து என்ன சொன்னேன்னா அதிர்ஷ்ட சக்கரம் அப்படின்னு போட்டு அந்த நம்பர்ஸை உள்ள அடிச்சு, அதாவது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்கரம் வந்து என்ன சார், முக்கோணத்தை வந்து என்ன சார் கீழே, முக்கோணத்தை வந்து என்ன சொன்னா மேலே பார்த்து வைக்கக்கூடாது, கீழே பார்த்து வைங்க. அது சிவப்பு கலர்ல வைங்க. அதுல உள்ள வந்து கிரீம், கிரீம் வடமொழி இக்கு ரீம் கிரீம் அப்படின்னு வந்து நீங்க போட்டு வச்சீர்கள் என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னா கிடைக்கக்கூடிய தேவையான வருமானங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பணப்புழக்கங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடமாடும். ஏன்னா இதை நான் 20 வருஷமா பரிசித்து பார்த்து ஒரு நபருக்கு வந்து என்ன சொல்றான்னா, ஒரு சேலஞ்சில் வந்து என்ன சொல்றான்னா, அவருக்கு எனக்கு சேலஞ்சு 16 நாளைக்குள்ள ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னு. 16 நாளைக்குள்ள முடிச்சிருவேன், அதுக்கு எனக்கு ஒரு சன்மானம் வேணும்னார். அதை அந்த கதையில சொல்லியிருப்பேன். அது திரும்ப சொன்ன பெருமை அப்படிங்கிறது இல்லை, அது ஒரு வெற்றி. பெருமை என்பது வந்து இல்லாத ஒன்றை பேசுவது தான் பெருமை. இரு சாதித்ததை பேசுவது பெருமை கிடையாது, அது வெற்றி. அப்ப அந்த வெற்றியை வந்து என்ன 16 நாளைக்குள்ள வந்து இந்த நபரிடம் எனக்கு பணம் வேண்டும், ஆனால் அவர்கிட்ட இருக்குது, ஆனால் எனக்கு வாங்கி கொடுக்க முடியுமா? வாங்கி கொடுத்தால் நான் ஒரு விஷயம் செஞ்சிடறேன்னாரு. அன்றைக்குத்தான் கலைவாணியுடைய கடாட்சத்தை வந்து என்ன சொன்னா மனதில் நினைத்து எனக்காக இல்லை ஒரு கல்விக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை 16 நாளைக்குள்ள முடிச்சேன். முடிச்ச உடனே என்னாச்சுன்னா வந்து நான் பேசின இதை கொடுத்துட்டாங்க. கொடுத்து வந்து என்ன சொன்னா அது அதனால் ஒரு குழந்தைக்கு கல்வி கிடைச்சது. இன்னைக்கு அவர் பெரிய லெவலில் இருக்காங்க. அதெல்லாம் கடவுளுடைய கிஃப்ட், நம்மளுடைய கிஃப்ட் கிடையாது. நம்ம வந்து அதை செஞ்சோம். அந்த கற்ற வித்தையை படித்து வந்து என்ன சொன்னா ஒருத்தருடைய வாழ்க்கை, குழந்தையுடைய வாழ்க்கைக்கு வெளியேற்ற முடிஞ்சது என்பது எனக்கு பெருமைப்படும், இன்னும் பெருமைப்படும். அப்ப இந்த அதிர்ஷ்ட எண் சக்கரத்தை நான் சொல்லிட்டேன். அதிர்ஷ்ட சக்கரம், அதிர்ஷ்ட சக்கரம் பச்சை கலர்ல போடுங்க. ஸ்டெப்பு தேர்ட்ல பச்சை கலர்ல எழுத முடியாது. இப்ப நம்ம வந்து இது அட்டையில போட்டிருக்கிறதுனால பச்சை கலர்ல போட்டிருக்கோம். அப்போ வந்து என்ன சொல்லலாம், இதே மாதிரி நீங்கள் போட்டு பாக்கெட்ல வச்சாலும் உங்களிடம் இல்லாத நம்பர் வேலை செய்யும். எனக்கெல்லாம் 4ஆம் நம்பர் இல்லை, 8ஆம் நம்பர் இல்லை, 2ஆம் நம்பர் இல்லை, 7ஆம் நம்பர் இல்லை. எத்தனை நம்பர் இல்லை? 4 இல்லை, 2 இல்லை, 8 இல்லை. அப்ப 9 நம்பர்களில் 5 நம்பர்கள் மட்டுமே உள்ளது. அந்த 4 என்பது பணங்க. 4 என்பது பணம், 2 என்பது சந்திரன். சந்திரன்னா வந்து என்ன சொன்னா படக்குன்னு வந்து ஒருத்தர் பேசி வந்து நம்மளை எமோஷன் ஆக்கி விட்டுருவாங்க. நமக்கு வந்து கொஞ்சம் தாக்கு பிடிக்கக்கூடிய ஒண்ணு, நல்லா பயப்படுவோம், பயந்துருவோம், இல்லாட்டி எமோஷன் ஆகி கத்துவோம். இதுதான் சந்திரன். அது இல்லை என்பதை நம்ம உணர்ந்துட்டோம். உணர்ந்த பிறகு என்ன சொன்னா மேக்சிமம் யார்கிட்டையும் வந்து என்ன சொன்னா பேசுறதை வந்து குறைச்சிக்கணும். எதுக்கு தூக்கி விட்டு டென்ஷன் ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி. 8 தொழிலில் வந்து 8 என்று சொல்லக்கூடிய நம்பர் காலபுருஷனுடைய 10ம் 11ஐயும் இயக்கக்கூடியது. காலபுருஷனுடைய 10ம் 11ஐயும் இயக்கக்கூடியது. அப்ப அந்த 8 இல்லை. 7 என்பது என்ன சொன்னான்னா வந்து உலக அதிசயங்கள் 7. ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா வெளியிடங்களில் வந்து சுத்த வைப்பது ஆண்டிகள் தான் வந்து என்ன சொல்றான்னா சுத்துவாங்க. ஆண்டிகள் தானே சுத்துவாங்க, சம்சாரி சுத்த மாட்டான். அப்ப அந்த ஆண்டிக்கு உண்டான நம்பர் இல்லைங்கிறதுனால அதிகமான வந்து என்ன சொன்னா எங்கேயும் போய் வந்து வெளியே உட்கார்றது, அங்க போறது இங்க போறது, வீடு ஆபீஸு வீடு, வீடு ஆபீஸு வீடு, இது மட்டுமே என்னுடைய வாழ்க்கையுடைய சொந்தம், வேற ஒண்ணுமே இருக்காது. எங்கேயாச்சும் ஒரு என்டர்டெயின்மெண்டா போனோம், எங்கேயாச்சும் யார்ட்டையாச்சும் பேசிக்கிட்டு இருந்தோம், யார்ட்டையாச்சும் கலகலப்பா இருந்தோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா 7 என்பது உங்களுக்கு வந்து ஆன்மீகம்தான். ஆனால் ஒருத்தர் ஒரு சாமியார் வந்து 108 திவ்ய தேசங்களை சுத்திட்டு வந்துட்டாங்க. அவன் ஜாதகத்துல 7 என்று சொல்லக்கூடிய அந்த கேதுவோடைய நம்பர் வந்து அவர் டேட்டா பர்த்ல நல்ல வலிமையாக இருக்கும். இருந்தா வந்து என்ன சொன்னா அவங்க வந்து என்ன கண்டிப்பாக வந்து அந்த திவ்ய தேசங்கள் 108 திவ்ய தேசங்களை நான் பார்த்துட்டு சைக்கிள்லேயே போறாரு, யூடியூப்ல பார்த்தேன். அப்ப இந்த இல்லாத நம்பரை வந்து என்ன சொல்றாங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக கொண்டு வர முடியும். 4 இல்லையா பொருளாதாரத்தில் கஷ்டப்படுவீங்க. 9 இல்லையா முழுமையான வெற்றி அடைவதற்கு ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. 2 இல்லையா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா தாயாரால் ஒரு கஷ்டம், தாயாருக்கு நம்ம ஒரு நல்லது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, நம்மளே வந்து நமக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை, எமோஷன் டைப் இதெல்லாம் உருவாக்கி விட்டுரும். 3 அறிவு, 3 குரு அறிவு. அப்ப அந்த 3 இல்லைன்னா வந்து என்ன சார் பெரிய கஷ்டம். அப்ப 5 பிரபஞ்சத்துடைய ரகசியத்தை உணர்த்தக்கூடிய சக்தி இந்த 5ஆம் நம்பருக்கு உண்டு. அப்ப புதன் தான் என்ன சொன்னா பிரபஞ்ச ரகசியத்தெல்லாம் வந்து தேடலை, தேடி கொடுக்கக்கூடியவன் அவன் தான். அதனாலதான் அவனுக்கு 5 சென்டர் பாயிண்ட்ல கொடுத்துட்டாங்க. கேது வந்து 7, அது கண்டிப்பாக வேணும். 8 கண்டிப்பாக வேணும். ஆயில் வேணும். நம்பர் 1 இந்த உலகத்தில் வந்து நம்பர் 1 இல்லை என்று, நம்பர் 1 இல்லைன்னா நீங்கள் சூரியனுடைய சக்தியை வந்து பெற முடியாது, சூரிய சித்தாந்தத்தை பெற முடியாது. 6 இல்லறம், 6 என்பது இல்லறம். அப்ப அந்த 6 என்று சொல்லக்கூடிய இல்லறம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் டேட்டா பர்த்ல 6 இருக்கணும். இல்லைன்னா என்ன செய்யறது? இந்த மாதிரி தான் இல்லாத ஒன்றை ஒன்றும் ஜாதக ரீதியா சுக்கிரன் வலுத்திருக்கணும். இல்லாத நம்பர்கள் வந்து ஜாதக ரீதியாக அந்த கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கணும், நமக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரத்துல இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். இல்லைன்னா வந்து போராட்டமாகி போயிடும். அப்ப இந்த அதிர்ஷ்ட எண் சக்கரத்தை அனைவருமே நல்லா வரைஞ்சி நீட்டா அற்புதமாக நீங்கள் உங்களுடைய பாக்கெட்ல வைங்க. உங்களுடைய டேட்டா பர்த்தில் என்ன நம்பர்கள் இல்லையோ அது ஆக்டிவேஷன் போட்ட அன்னைக்குல இருந்து ஆக்டிவேஷன் ஆகும். போட்ட அன்னைக்குல இருந்து ஆக்டிவேஷன் ஆகும். இது சத்தியமான உண்மை. ஏன்னா இதை பரிச்சித்து பார்த்து வந்து 20 வருட காலம் வந்து என்ன சொன்னான்னா இதை வந்து என்னுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவுக்கு பின்னாடி இந்த நம்பர்கள் இருக்கிறது. அப்ப அதை போட்டு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி இத்தனை ஆண்டுகள் வந்து என்ன சொன்னான்னா ஒரு வளர்ச்சி பாதைக்கு போய் அந்த வளர்ச்சி பாதையில் இருக்கின்ற ரகசியங்களை தெரிந்த பிறகுதான் இதை வெளிவிட வேண்டும். அதாவது என்ன சொன்னா ஒரு மனிதன், தனி மனிதன் வெற்றி தனக்கு வெற்றி பெற்ற பிறகு யாருக்கு வேணாலும் சொல்லலாம்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால அதிர்ஷ்ட சக்கரம் நம்மளுடைய பேரே அதிர்ஷ்டம் தான். நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்தே அதிர்ஷ்டம். நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்தே அதிர்ஷ்டம் தான். அந்த டேட் ஆஃப் பர்த் அதிர்ஷ்டத்தை அந்த 9 நம்பர்களில் எந்த நம்பர் இல்லையோ அதை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும். அந்த எண்களை பார்த்தாலே உங்களுக்கு வந்து, ஏன்னா உங்க உடல் சார்ந்த விஷயத்தில் வந்து, மனம் சார்ந்த விஷயத்தில் வந்து இந்த நம்பர்கள் இல்லைன்னா அதோடைய தாக்கத்தை கண்டிப்பாக அந்த உடம்பு அனுபவிச்சுட்டே இருக்கும். அப்ப இந்த நம்பர்களை நம்மளுடைய பார்வையில் படும்படி வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பா என்ன நடக்கும்? உங்களுக்கு இல்லாது வந்து என்ன சொன்னா எண்கள் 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 கண்கள் எண்கள் கண்கள் எண்கள் வந்து என்ன சொன்னா ஒரு அமிர்தம் அப்படிங்கிறது உண்மைதான். நம்மளுடைய பேர்ல வந்து பாருங்க, உங்களுடைய ஆதிபத்தியமுடைய உங்களுடைய பேரை நல்லா நீட்டாக இங்கிலீஷ்ல எழுதுங்க. எழுதி பார்த்தீங்கன்னா 1 எத்தனை இருக்கு, 2 எத்தனை இருக்கு, 3 எத்தனை இருக்கு, 3க்குண்டான கிரகங்கள் இருக்கு இல்லையா, 3க்குண்டான இங்கிலீஷ் லெட்டர்ஸ் எத்தனை இருக்குன்னு பாருங்க. என் பேர்ல எல்லாம் அதிகமாக 1ஆம் நம்பர் தான் இருக்கும். அதிகமாக 1ஆம் நம்பர் ஏன் இருக்குது அப்படின்னா வந்து என்னுடைய டேட்டா பர்த்லேயே வந்து 3 1 இருக்கு. 3 1 இருந்தா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அந்த சூரியனுடைய பவர் அந்த ஜாதகத்துல அதிகமா இருக்கும். 3 1 இருக்கு. மொத்தம் 9 எண்கள், இதுல 3 1 இருக்கு. ஓகேவா? அதே சமயத்துல 3ஆம் நம்பர் 1 இருக்கு. ஏன்னா 3ஆம் நம்பர் 1 தானே வரும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா 9ஆம் நம்பர் இருக்கு, 6ஆம் நம்பர் இருக்கு, 5ஆம் நம்பர் இருக்கு. இல்லாத எண்கள், எனக்கு இல்லாத எண்கள் 2 7 8 4 இல்லை. அப்ப இந்த தாக்கத்தை உணர்ந்துதான் நான் வந்து என்ன சொன்னேன்னா இதை வந்து எப்படி எப்படி அது கண்ணில் காட்டும். நீங்க எப்பயுமே ஒண்ணு பிரபஞ்சத்தை முதலில் நம்பினீர்கள் என்று சொன்னால் அந்த அதோடைய கனெக்டிவிட்டி கொடுப்பதற்குண்டான ஆகுதிகள் கீழே எல்லாமே இருக்கு. வானமண்டலத்தை போய் வந்து நீங்க வந்து மேலதான் போய் வந்து ஈர்த்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி யாருமே சொல்லலை. கீழே ஈர்க்கக்கூடிய சக்தியை வைத்தீர்கள் என்று சொன்னால் வானமண்டலத்தில் இருந்து கிடைக்கக்கூடியது அத்தனையுமே. வானமண்டலுக்கு என்ன சொன்னால் கிடைக்குமா அப்படிங்கிற அவநம்பிக்கையை மட்டும் வந்து பிரபஞ்சத்திட்ட பேசக்கூடாது. பிரபஞ்சத்திற்கு ஒன்லி கொடுப்பது மட்டுமே. இன்னைக்கு வருங்கிற நம்பிக்கை வேணும். வந்துருமா கிடைச்சிருமா அப்படின்னீங்கன்னா அது தடைகளாக மாறிவிடும். அதனால என்னதான் நீங்க மந்திரம் ஜெபிங்க, எல்லாம் செய்யுங்க. மந்திரம் ஜெபிக்கிறதுக்காக வச்சுக்கோங்க, பணம் வேணும்னு மந்திரம் ஜெபிப்பீங்க, கல்வி வேணும்னு மந்திரம் ஜெபிப்பீங்க. கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையோடு ஜெபித்தோம் என்று சொன்னால் பிரபஞ்சம் கொடுத்து விடும். இதுவே அதிர்ஷ்ட சக்கரம். கடைசியில சொல்லிடுறேன். 1வது கட்டத்தில் 4 9 2, 2வது கட்டத்தில் 3 5 7, 3வது கட்டத்தில் 8 1 6. இத ஒரு பச்சை இதுல வந்து என்ன சொன்னா நம்ம வந்து இந்த மாதிரி போடணும்.
போட்டு கீழே வந்து என்ன சொன்னான்னா ஒரு சிவப்பு கலர்ல முக்கோணம் போட்டு அதுல உள்ள கிரீம்னு எழுதணும். எழுதி நீங்கள் வந்து இங்க நீங்க என்ன சொல்றேன்னா இந்த இதற்கு நெட்டு சென்டருக்கு போய் எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வாங்கி கொள்ளலாம். முந்தியெல்லாம் வந்து என்ன சார், ஒரு காலத்துல வந்து எல்லாரும் அதிர்ஷ்ட சக்கரம் எனக்கு போட்டு கொடுங்க சார்னு எல்லாம் வாங்கினவங்களாம் நிறைய இருக்காங்க. மக்களை திரும்ப திரும்ப நம்ம போய் வந்து ஏன்ட்ட இது வாங்க அது வாங்கன்னு சொல்லுவதற்கு நமக்கு வந்து ரொம்ப இல்லை. அவங்களா இது இருக்காங்க இருக்குங்களா ஐயா, உங்ககிட்ட இருந்தா எனக்கு கொடுங்க, எவ்வளவு காசு ஆகும்னு கேட்டா தான் நமக்கு மதிப்பு. நம்ம போய் கூறி கூறி வந்து என்ன சொன்னா கமர்ஷியல ஒரு வியாபாரி கணக்கா வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆன்மீகத்தை பரவக்கூடாது. அப்ப என்ன சொல்றான்னா நம்ம வந்து ஒரு அதற்குண்டான ஒரு தொகை சொல்லுகிறோம். அப்ப என்ன சொல்றான்னா இவ்வளவா அப்படிங்கிறான். நீ இவ்வளவா அப்படிங்கிறது என்ன சொல்றான்னா என்னைக்கு வந்து என்ன சொன்னா you will think positive, வேணுமா வாங்கிக்கோ, அதை விலையை கேட்காதே. ஏன்னா அது பல மடங்கு உனக்கு வந்து என்ன சொன்னான்னா பொருளாதாரத்தை கொடுக்கும். கேட்டு கசனாரி காய்கறி கடைக்காரங்கிட்ட போய் வந்து 2 ரூபா குறை 1 ரூபா குறை எவ்வளவுயா நல்லதா வந்து உங்களுக்கும் கட்டணுமையா எங்களுக்கும் திருப்தியா இருக்கணுமையா, கரெக்டா சொல்லுங்கய்யா, அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சு. என்ன மிஞ்சி போனா 2 ரூபா கூட வாங்கிடலாம், வாங்கிட்டு போறான். நம்மளுடைய கர்மா அந்த 2 ரூபாயில போயிடும். அதே சமயத்துல பேரம் பேசாதீர்கள், பேரம் பேசாதீர்கள். பேரம் பேசினால் நீங்கள் பேரம் பேசிக்கொண்டே கடைசி வரைக்கும் இருக்கும். நானும் பேரம் பேசல மாட்டேன். வாங்கிக்கோ, அவ்வளவுதான், வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு போயிடணும். கொடு, வாங்கிக்க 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 அப்படின்னு போயிடும். அப்படி சொல்லும் போதுதான் நம்ம பிரபஞ்ச நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் அதிர்ஷ்ட எண் சக்கரத்தை பயன்படுத்தி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தில், இங்கிலீஷ் டேட் ஆஃப் பர்த்தில் உள்ள விடுபட்ட நம்பர்களை சரி செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பூரண வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.